Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாம்பழத்தில் halwa எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் சம்மர்னாலே மாம்பழம் தான். மாம்பழம் சீசன் முடிய போது டக்குன்னு ஏதாவது recipe ஸ்வீட்டாக ஏதாவது பண்ணலான்னு தோணுச்சு. சரி, மாம்பழத்தில் வச்சு ஒரு halwa பண்ணலாமன்றக்காக நான் இன்றைக்கி வீடியோஸாக பண்ணியிருக்கேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி சமைக்கிறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் அந்த ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி குண்டு மாம்பழம் 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாம்பழத்துக்கு என்ன பேர் எனக்கு தெரியல, ஆனால் நான் இது குண்டு மாம்பழம் தான் சொல்லுவேன். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்குவேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம மேலே இருக்கிற மாம்பழத்தை தோலை ஃபுல்லாக நம்ம எடுத்துக்க போகிறோம். உள்ளே இருக்கிற ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து halwa பண்ண போகிறோம். ஸோ தோலை ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி நல்லா ஸ்லைட் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் இந்த செதை இருக்கிற மாதிரி மாம்பழம் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி halwa பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் நமக்கு வந்து ஸ்வீட்டும் நமக்கு அந்த செதை தான் அதிகமாக தேவைப்படும். ஸோ நான் வந்து எப்போயுமே வந்து இந்த மாதிரி தான் வாங்கிக்குவேன். ஸோ மாம்பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்லைஸாக ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கிரைண்ட் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பட் இருந்தாலும் நம்ம ஸ்லைஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாம்பழம்னாலே. அது மாம்பழத்தில் ஸ்வீட்டாக அது ஒரு recipe பண்ணலான்னு halwa பண்ணியிருக்கேன், அது இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏற்கனவே நான் பண்ணி நிறைய இடம் நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ நான் பண்ண விஷயம் ஷேர் பண்ணலன்றக்காக இன்றைக்கி நான் உங்களுக்கு halwa பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ நம்ம மாம்பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணி நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாம்பழத்தெல்லாம் கிரைண்ட் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். ஸோ எடுத்து வச்சுருக்க எல்லா மாம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். மிக்சியை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். சுத்தமாக நமக்கு அந்த மாம்பழம் எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு halwa பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கொல கொலன்னு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே சேர்த்து நான் halwa தான் பண்ண போகிறேன். மாம்பழத்துலேயே நமக்கு கொஞ்சம் ஸ்வீட் தன்மை கொஞ்சம் இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் தான் சர்க்கரை சேர்க்க போகிறோம். halwa பண்ணும்போது நம்ம டேரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் கிட்ட. இதை நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியே இல்லாமல் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து mampalam halwa செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து மாம்பழத்தை வந்து ஏற்கனவே வந்து மிக்சியில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கிரைண்ட் பண்ண பேஸ்ட்டை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் பார்த்திங்கன்னா வீட்டிலே நான் உருக்குற நெய் தான். மேக்ஸிமம் கடையில் நான் வாங்கவே மாட்டேன். என்னோடய சேனல்லே வந்து கொடுத்துருக்கேன். நான் வந்து நெய்யை எப்படி வந்து உருக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் உருக்கி நெய் அடிக்கடி நான் எடுத்து வச்சுக்குவேன். ஸோ வீட்டில் ஏதாவது ஸ்வீட் recipe பண்ணும்போது நான் அதை ஆட் பண்ணி இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணி செஞ்சுக்குவேன். ஸோ நம்ம நெய்யில் சேர்த்துருக்கிறதுல அந்த மாம்பழ பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மாம்பழ பேஸ்ட் நல்லா குக் ஆகுற அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு மிக்ஸ் பண்ண பண்ண மாம்பழம் வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்பப்போ வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கணும். அது வரைக்கும் நம்ம சேர்க்கக்கூடாது. நம்ம கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாம்பழ பேஸ்ட் நல்லா குக்காகி நல்லா வேக ஆரம்பிக்கும். நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நெய் சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்குது. இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு அந்த மாம்பழ பேஸ்ட்டு, அதனால் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அந்த பேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிருக்கிறதுனால கையே எடுக்காமல் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா மாம்பழம் வந்து போட்டிருக்கிறதுனால, அதுவும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணாங்க கெட்டி கெட்டியாக வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த கெட்டியெல்லாம் சரி பண்ணணும்னா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்பப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும்னு சொன்னேன்ல, இப்போ தான் அதை நான் சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து அந்த மாம்பழம் வந்து பேஸ்ட் வந்து ஒரு மாதிரி கெட்டியாக ஆகும்போது லைட் லைட்டாக அந்த மாதிரி நெய் சேர்த்து நெய் சேர்த்து சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் பிரித்து பிரித்து விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக நமக்கு வர ஆரம்பிக்கும், நல்லா சாஃப்ட்னஸும் வரும். இந்த ஸ்டேஜில் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாதி அளவு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். எனக்கு மாம்பழோட ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் எக்ஸஸாக கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட. ஸோ நான் வந்து எனக்கு பாதி அளவுக்கு இருக்கிறதுனால ஸோ நான் பாதி அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸோ கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்த்தோன்னே நமக்கு கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும் அந்த மாம்பழம் வந்து பேஸ்ட் எல்லாமே. ஸோ கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு halwa பேஸ்ட் வர ஆரம்பிக்கும் இனிமே தான். ஸோ நம்ம லைட்டாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் ஸ்வீட் செய்யும்போது இந்த மாதிரி உப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் ஆகிடுச்சு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நமக்கு halwa பதம் இங்கே வர ஆரம்பிக்குது. இப்போ தான் நம்ம கரண்டிலே ஒட்டாமல் அந்த halwa வந்து நமக்கு வந்து நழுவிட்டு போகும். அந்த ஸ்டேஜ் தான் halwa பதம் கரெக்டான ஸ்டேஜு. ஸோ இப்போ தான் அந்த ஸ்டேஜ் வர ஆரம்பிக்குது. கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து ஒரு மாதிரி நெய்யே இல்லாமல் ட்ரையாக இருக்கும் அந்த இடமே. அப்போ வந்து லைட் லைட்டாக நம்ம நெய் சேர்த்து நெய் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த நெய்யில் நம்ம போய் நமக்கு அந்த halwa சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. திரும்ப ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கலாம். நெய் நம்ம ஊற்ற ஊற்ற தான் அந்த halwa நல்லா திரண்டு வரும். அப்போ தான் நமக்கு அந்த ஒரு நல்ல சாஃப்ட்னஸும் அந்த அல்வாவும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நெய் சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா குக் பண்ணிகிட்டே இருக்கணும். குக் பண்ண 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 நமக்கு வந்து நெய்யெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிடும் அந்த halwa. அப்போ இழுத்துகிட்டே இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், நல்லாயிருக்கும், சாஃப்ட்னஸும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ நம்ம கரண்டியில் எடுக்கும்போது அந்த halwa அப்படியே ஒட்டாமல் அப்படியே நழுவிட்டு வரணும். அப்போ தான் கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். திரும்பவும் நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யை ஊற்ற ஊற்ற நமக்கு halwa நல்லா சாஃப்ட்னஸோடு வந்துருச்சு, நல்லா ரெடியாகவும் ஆகிடுச்சு. ஸோ இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கரண்டியில் ஒட்டாமல் வரணும். அப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியது தான். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு சேர்க்க போகிறேன் இந்த அல்வாக்குள்ளே. நான் வந்து ஃப்ரை பண்ணாமல் சேர்க்குறேன். உங்களுக்கு சப்போஸ் ஃப்ரை பண்ணி போடணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரை பண்ணாமல் நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பூசணிக்காவோட சீடு வச்சுருக்கேன், நான் வீட்டிலேயே நான் உரித்து வச்சுருக்கிறது. ஸோ இதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
halwa ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒவ்வொரு வாய்க்கு சாப்பிடும்போது அதோட முந்திரி பருப்பெல்லாம் நம்ம வாய்க்கு போகும்போது நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா halwa ரெடி ஆகிட்டோன்னே நம்ம கரண்டியில் நமக்கு ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் மாம்பழ சீசன் முடியறதுனால ஒரு மாம்பழத்தை வச்சு எப்படி halwa பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.